Friends, welcome to Tamil Sunai channel. குடியரசு தினம் கவிதை. அரசியல் அமைப்புச் சட்டம் அமுலுக்கு வந்தது. ஆதிக்கம் செலுத்தும் ஆட்சி அழிந்தது. இன்னல் முற்றும் ஒழிந்தது. மக்கள் ஆட்சி முகிழ்த்து மலர்ந்தது. சிறைவாச கடுமை அழிந்தது. செக்கிழுத்த கொடுமை ஒழிந்தது. கொடுங்கோல் ஆட்சி சரிந்தது. விடுதலை வேட்கை கிளர்ந்தது. சுதந்திர இந்தியா மலர்ந்தது. குடியாட்சி குதூகலம் தந்தது. தாய்நாட்டு பற்று மிகுந்தது. தேசிய கொடி உயர பறந்தது. தியாகிகள் முகமும் தெரிந்தது. தேசிய கீதம் ஒலித்தது. தேனாய் செவிகளில் இனித்தது. வந்தே மாதரம், வாழ்க பாரதம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த கவிதையின் கருத்துகள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற கவிதைகளுக்கு இப்பொழுதே தமிழ் சுனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.